ஒருமுறை அனந்த் அம்பானி தன் பிரைவேட் பிளேன் மூலம் இந்தியாவில் இருந்து துபாய் விமான நிலையத்துக்கு வந்தார். அங்கு ஏற்கனவே பல விமானங்கள் நின்றிருந்ததால் விமான நிலைய அதிகாரிகள் அவரை தரையிறங்க அனுமதி அளிக்கவில்லை. ஆனால் ஆனந்த் தன் விமானத்தை தரையிறக்கினார். உயர் அதிகாரிகள் ஓடி வந்து, சார், இங்கு விமானம் நிறுத்த முடியாது என்று கூறினர். அதற்கு ஆனந்த், சார், உண்மையில் என் விமானம் தரையிறங்க வேண்டிய தனியார் ரன்வேயில் டெக்னிக்கல் பிரச்சினை ஏற்பட்டது, அதனால் தான் இங்கே தரையிறக்க வேண்டியதாயிற்று என்றார். அதிகாரி, எதுவானாலும் இங்கு விமானம் நிறுத்த முடியாது, அதை மீண்டும் இந்தியாவுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கடுமையாக சொன்னார். அதற்கு ஆனந்த், சார், ஒரு மணி நேரம் மட்டும்தான், கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதிகாரி கோபத்தில், உங்க அப்பா பிளேன் வாங்கி தந்திருக்கிறாரு, அவங்களிடம் சொல்லுங்க, இன்னொரு ஏர்போர்ட்டையும் வாங்கி கொடுக்க சொல்லுங்க என்று கூறினார். இதை கேட்டதும் ஆனந்த் கோபமாகி உடனே ஒரு போன் செய்தார். பத்து நிமிடங்களில் அந்த அதிகாரிக்கு செய்தி வந்தது. AnantAmbani Dubai விமான நிலையத்தையே வாங்கிவிட்டார், மேலும் ரன்வேயையும் மூடிவிட்டார். அதன் பின் ஆனந்த் சிரித்தபடி, இப்போ உங்க விமானத்தை பின்புறம் தூக்கிச் சென்று துபாயின் சாலைகளில் ஓட்டுங்கள் என்றார். இதை கேட்டதும் அதிகாரி தன் தவறை உணர்ந்தார். பின்னர் ஆனந்தும் சிரித்தபடி அங்கிருந்து சென்றார்.